சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். சமீபத்துல சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு தனியார் அமைப்பு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது தமிழகத்தின் அடுத்த முதல்வரா யார் வர்றதை நீங்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு 27% ஸ்டாலினுக்கும், 18% விஜய்க்கும், 10% எடப்பாடி பழனிசாமிக்கும், 9% அண்ணாமலைக்கும் மக்கள் வாக்களித்ததா சொல்லியிருந்தாங்க. பொதுவா இவங்க தங்களோட கருத்து கணிப்பை சதவீதத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது 100க்கு இத்தனை மக்கள் இவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு. அவங்க சொல்றதுபடி இந்த 4% கூட்டி பார்த்தாலே 64% வாக்குகள் தான் வருது. அப்போ மீதம் இருக்கிற 36% வாக்குகள் யாருக்கு விழுந்தது? அப்போ இந்த 4 பேர் இல்லாம தமிழ்நாட்டுல இருக்கிற இன்னொரு கட்சி அப்படின்னா அது Naam Tamilar Katchi தான். அப்போ இந்த 36% Naam Tamilar கட்சிக்கு விழுந்த வாக்கா நம்ம எடுத்துக்கலாமா? இது வரைக்கும் தேர்தலில் நின்று தன்னோட வாக்கு வங்கியை நிரூபிக்காத விஜய்க்கு 18% மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா பல தேர்தல்களில் போட்டியிட்டு 8% மேல வாக்குகளையும் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா மாறி இருக்க Naam Tamilar கட்சியை ஏன் இவங்க தங்களோட கருத்து கணிப்புல இருந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி வெளியாகிற கருத்து கணிப்பு எதுவுமே 100% உண்மையா இருக்காது. அந்தந்த கட்சிகள்கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க கொடுக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி சதவீதத்தை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வந்த எந்த ஒரு கருத்து கணிப்புலயுமே Naam Tamilar Katchi இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கும் அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஆனா அது எல்லாத்தையும் மீறிதான் 8% மேல வாக்கு வாங்கி இப்போ அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாவும் மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் Naam Tamilar Katchi முன்னெடுக்கக்கூடிய Tamil தேசிய அரசியல் தான். ஏன்னா இந்தியாவை ஆளக்கூடிய இந்திய தேசிய கட்சிகளுக்கும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட கட்சிகளுக்கும் Tamil தேசியம் அப்படிங்கிற கருத்தியல் சுத்தமா பிடிக்காது. அதனால தான் ரெண்டு பேரும் போட்டி போட்டு Tamil தேசிய அரசியல் முன்னேறி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க போட்டியிலே இல்ல அப்படிங்கறது மாதிரியான கருத்துருவாக்கத்தை செய்ய முயற்சி செய்யறாங்க.
இங்க திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணுல. திராவிட இயக்கத்தை அழிச்சு போடலாம்னு நினைச்சிட்டு சந்தடி சாக்களை சில பேர் திராவிட இயக்கத்துக்கு ஒண்ணும் கிடையாது, தேசிய உணர்வாளர்கள் Tamil தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க, Tamil தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க, Tamil தேசியம் பேசிக்கிட்டு கொஞ்சம் பேர் கிளம்பி இருக்காங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு மத்த சண்டையை எலெக்ஷன்ல வச்சுக்கிடுங்க. இது பொது எதிரி, பொது எதிரி, பொது எதிரி. நம்ம கால் ஊன விடக்கூடாது, நம்ம கால் ஊன விடக்கூடாது, நம்ம கால் ஊன விடக்கூடாது. இந்த மனப்பான்மைய ரெண்டு கட்சியில் உள்ள தொண்டர்களோ தலகர்த்தர்களோ யோசிங்க, ரெண்டு கட்சி தலைமை யோசி.
இந்நிலையில தான் விஜய்க்கு 18% கொடுத்து மக்கள் மத்தியில விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவு இருப்பது போல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயல்றாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் பிரசாந்த் கிஷோர் தான். பிரசாந்த் கிஷோர் உட்பட 3 வியூக வகுப்பாளர் வச்சிருக்காரு Vijay. இதனால அவங்களுக்கு இருக்கிற ஊடக தொடர்பை பயன்படுத்தியோ இல்ல பணத்தை கொடுத்தோ இந்த மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கத்தை செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா களத்திலேயோ விஜயோ இல்ல Vijay கட்சியினரோ சொல்லிக் கொள்றபடி இது வரைக்கும் எந்த ஒரு செயல்பாடுமே முன்னெடுக்கல. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருடத்துக்கு மேல ஆகியுமே இது வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தல. ஏன் அப்படின்னா கட்சி மேடைகள்ல பேசும்போது ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுக்கறத அப்படியே பேசிடலாம். ஆனா பத்திரிகையாளர் சந்திப்புல அப்படி பண்ண முடியாது. பத்திரிகையாளர்கள் நோண்டி நோண்டி கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படின்னா விஜய்க்கு தமிழக அரசியல் பற்றிய புரிதல் இருக்கணும். ஆனா அவருக்கு அது இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியெல்லாம் புரிதல் இருந்திருந்தா திராவிடமும் Tamil தேசியமும் தங்களோட இரு கண்கள் அப்படின்னு தங்களோட கொள்கையை அவர் வச்சிருக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு நேர்காணல்ல அவரை பற்றி கேட்கப்பட்ட ஒரு எளிமையான கேள்விக்கு உடனே பதில் சொல்ல முடியாம திருதிருன்னு முழிச்சிருக்காரு Vijay.
ஸோ உங்ககிட்ட உங்களுக்கே பிடிச்ச விஷயம் எது?
உங்ககிட்ட உங்களுக்கே பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்குறாரு சார்.
இப்படி தன்னை பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு இந்த அளவுக்கு திணறாரு அப்படிங்கும் போது அவர்கிட்ட போய் தமிழக அரசியல் பற்றி கேள்வி கேட்டா ஏதாவது உளறி வச்சிருவாரோ அப்படின்னு பயந்துதான் இது வரைக்கும் ஒரு பேட்டி கூட கொடுக்காம இருக்காரு. ஏற்கனவே இப்படிதான் ரஜினி அரசியலுக்கு வரப்போற அப்படின்னு சொன்ன உடனே அவர் எங்க பார்த்தாலுமே பத்திரிகையாளர் போய் அவர்கிட்ட சராமாரியா கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் அவர்கிட்ட 7 தமிழர் விடுதலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரஜினியோ உடனே எந்த 7 பேரு அப்படின்னு கேட்டாரு. அவரை பற்றி குறை சொல்ல முடியாது, அவருக்கு இருக்கிற அரசியல் புரிதல் அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம உங்க கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு நிமிஷம் எனக்கு தலையே சுத்திருச்சு அப்படின்னும், தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல சமூக விரோதிகள் புகுந்துட்டாங்க அப்படின்னும், போராட்டம் போராட்டம் அப்படின்னு நின்னா நாடு சுடுகாயிடாயிரும் அப்படின்னு அவர் சொன்ன பதில்கள் பெரும் விவாதத்துக்கு உள்ளானது. ரஜினிக்கே இந்த நிலைமை அப்படின்னா Vijay பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. அதனாலதான் அவரு எந்த பத்திரிகையாளர் சந்திப்பும் நடத்தாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் நடத்திட்டு வர்றாரு. இனிமேலும் அவர் பத்திரிகையாளரை சந்திப்பார் அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இப்போ அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பும் அளிக்கப்பட்டிருக்கு. இதனால அவரை சுத்தி எப்பவுமே ராணுவம் இருக்கும். அதனால பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பில்லை ராஜா தான். அவரை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஏதாவது ஒரு செயல்பாடு இருந்தாலே கட்சியை நடத்திடலாம் அப்படிங்கறதா அவரோட நிலைப்பாடா இருக்கு. அதன் ஒரு தொடர்ச்சியா தான் சில வாரங்களுக்கு முன்னாடி அவர் கட்சியோட முதலாவது பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாங்க. அதுல Vijay சுமார் 20 நிமிடம் பேசினாரு. இது வரைக்கும் அவர் பேசினதை விட இப்ப கொஞ்சம் நல்லாவே பேசினாருன்னு சொல்லலாம். ஏற்கனவே பேசினப்போ பேப்பரை பார்த்து பார்த்து படிச்சாரு அப்படிங்கிற விமர்சனம் இருந்ததால இந்த முறை எல்லாத்தையுமே பக்காவா மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அப்படியே பேசினாரு. ஆனா பிரச்சனை எங்க வந்தது அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் மற்ற மாநிலங்களில் உள்ள தலைவர்களுக்கு என்ன எழுதி கொடுத்திருக்காரோ அதையே Vijayக்கும் எழுதி கொடுத்திருக்காரு போல. ஆந்திராவில பவன் கல்யாணுக்கு எழுதி கொடுத்த அதே வசனத்தை இங்க Vijayக்கும் எழுதி கொடுத்திருக்காரு. ஆனா உண்மையிலேயே பவன் கல்யாணை விட அந்த வசனத்தை Vijay ரொம்பவே சிறப்பா பேசியிருந்தாரு.
Few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
Lord Tennyson poem లాగా men may come, men may go, but I go on forever.
பொதுவா Vijay நிறைய தெலுங்கு படங்களை ரீமேக் பண்ணி நடிப்பாரு. அதுல உண்மையான தெலுங்கு படங்களை விட Vijay நடிக்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். அதே போலதான் பவன் கல்யாண் பேசுனதை விட Vijay பேசின வசனம் ரொம்பவே சிறப்பா இருந்தது. ஆனா அதுலயும் ஆல்ஃபிரட் டென்னிசன் அப்படிங்கிறவர் சொன்னதை வில்லியம் பிளேக் சொன்னதா மாத்தி சொல்லியிருப்பாரு Vijay. கட்சி தலைவரே இப்படி இருக்கும்போது பொதுச் செயலாளர் எப்படி இருப்பாரு? அவர் பேசும்போது சொல்றாரு, Vijay எவ்வளவு எளிமையான மனிதர் அப்படின்னா கட்சி நிர்வாகியோட திருமணத்துல போய் கலந்துகிட்டு அங்க அவர் சாப்பிட்டாராம். அங்க சாப்பிடுற இடம் ரொம்பவே அழுக்கா இருந்துச்சாம், இட்லி கல்லு மாதிரி இருந்துச்சாம். அப்படி இருந்தும் Vijay அங்க சாப்பிட்டாரு அப்படின்னு Vijayயோட புகழ பாடியிருக்காரு புஸ்ஸி ஆனந்த்.
அப்ப அவர் ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு நிர்வாகியோடைய கல்யாணத்துக்கு வந்திருந்தார். அந்த மண்டபம் ரொம்ப சின்ன மண்டபம். ஆசீர்வதிச்சுட்டு எல்லாரும் அவரை சாப்பிடணும்னு சொன்னாங்க. சாப்பிட்ற இடத்த பார்த்தாலே எனக்கே ஒரு மாதிரியா இருந்தது. ரொம்ப அழுக்கு பிடிச்சி அப்படி இப்படி எல்லாம் இருந்தது. இட்லி எல்லாம் பார்த்தா கல்லு மாதிரி இருந்தது. ஆனா இறங்கி வந்து அந்த இடத்துல உக்காந்து அந்த இட்லியை சாப்பிட்ட ஒரு உண்மையான தலைவருடைய.
இதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, Vijay ரொம்பவே எளிமையானவர், மக்களோடு மக்களா உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவர் அப்படின்னு பாராட்டி இருக்காரு. அதே போலதான் இந்த பொதுக்குழு கூட்டம் முடிஞ்ச பிறகு Vijay நிர்வாகிகளோட உட்கார்ந்து சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி அவரும் உட்கார்ந்தாரு. ஆனா புகைப்படம் வீடியோ எடுத்த பிறகு சும்மா சாப்பிடுற மாதிரி போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே இலைய மூடிட்டு எந்திரிச்சிட்டாரு. ஒருவேளை இப்படிதான் அந்த நிர்வாகி வீட்லயும் பண்ணியிருப்பாரோ? அதே மேடையில தொடர்ந்து பேசின புஸ்ஸி ஆனந்த் மக்கள் பிரச்சனையை பத்தி எதுவுமே பேசாம தங்களோட கட்சியினர் பலூன் விட்டதை பத்தி பேசியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரே ஒரு கவலை, அண்ணே நான் ஒரு பலூன் விட்டனே, அந்த பலூனை வந்து எப்படியாவது வாங்கி கொடுண்ணே அப்படின்னாரு. பலூனு தானடா விட்டுட்டு போயேன்டா அப்படின்ன. பலூனு சாதா பலூனா இருந்தா விட்டுருப்பனே, என்னுடைய தலைவருடைய படத்தை போட்டிருந்த பலூனை எடுத்துன்னு போலீஸ் போயிட்டாங்கண்ணே, அந்த பலூனை கொஞ்சம் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னாரு.
அதே போல அந்த கூட்டத்துல ஆர்ஜே நந்தினி அப்படின்னு ஒரு பெண் நிர்வாகி பேசுனாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி காசு வாங்கிட்டு நிறைய கடைகளுக்கு விளம்பரம் பண்ணியிருக்காங்க. இப்படி கடைகளுக்கு விளம்பரம் பண்ணது போலவே தவெக கட்சிக்கு விளம்பரம் பண்ணி பேசியிருக்காங்க அந்த நிர்வாகி.
நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க, உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க. எங்களுடைய கடைசி ஹோப் நீங்க மட்டும்தான்.
ஏன் வெயிட் பண்றீங்க? ஈஸியா ஏசி வாங்க, டார்லிங் வாங்க. நீங்க ஆன்டிக் வெட்டிங் கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு யோசிச்சாலே நீங்க வர வேண்டிய இடம் நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தாங்க. நீங்க வண்டி வாங்கினாலே போதும், உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஏற்கனவே இவங்க மேல தன்னோட சொத்தை அபகரிக்க முயற்சி செய்யறாங்க அப்படின்னும் தன்னை கடத்த முயற்சி செய்யறாங்க அப்படின்னும் அவங்களோட தந்தையே பேட்டி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தவெக நடத்துற எல்லா கூட்டத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா எப்போதுமே 2 மைக் வச்சிருப்பாங்க. அதாவது Vijay க்கு ஒரு மைக்கு, மத்தவங்க எல்லாரும் பேசுறதுக்கு இன்னொரு மைக்கு. இது எதனால அப்படின்னு தெரியல. மத்தவங்க பேசுற மைக்ல Vijay பேசக்கூடாதா, இல்ல Vijay பேசுன மைக்ல மத்தவங்க பேசக்கூடாதா? இதை விட தீண்டாமை வேற எதுவுமே இருக்க முடியாது. தன்னோட கட்சிக்காரங்க கிட்டயே இந்த அளவுக்கு தீண்டாமையை பாக்குறாரு அப்படின்னா மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு தீண்டாமையை பாப்பாரு? அதனால தானே என்னவோ இது வரைக்கும் கீழே இறங்கி மக்களை சந்திக்கவே இல்லை Vijay. இப்படி தீண்டாமையை கடைபிடிக்கிறதாலவே என்னவோதான் Vijay கட்சி நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்சு Vijay போன பிறகு அவர் உட்கார்ந்த சேருக்கு பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்துக்கிறாங்க. பொதுவா கொத்தடிமைகள் அப்படின்னு சொல்லப்படுற திமுக அதிமுக காரங்க கூட இந்த மாதிரி செஞ்சது கிடையாது. கட்சி ஆரம்பிச்சு முதல் முறையா வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க தவெகவினர். அதுக்கு வைக்கப்பட்ட பேனர்லயே பிழை இருந்துச்சு. அதாவது மசோதாவை அப்படிங்கிறத மசோதாவை அப்படின்னு எழுதியிருந்தாங்க. திராவிடத்தை ஏத்துக்கிட்டா இப்படித்தான் Tamil ல எழுத்து பிழைகள் வரும். சரி, அதை விடுங்க. அந்த போராட்டத்துல Vijay கலந்துக்கல. வெயில் அதிகமா இருந்ததால அவருக்கு பதிலா புஸ்ஸி ஆனந்த் கலந்துகிட்டாரு. இதை விட கொடுமை என்னன்னா, போராட்டத்துக்கு வந்தவங்க அங்க வந்த மாவட்ட செயலாளரான குட்டி அப்படிங்கிறவர் கூட யார் முதல்ல போட்டோ எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுக்காக தங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதுல இருந்தே தெரியுது Vijay கட்சியினர் எந்த அளவுக்கு ரசிக மனப்பான்மையோட இருக்காங்க அப்படிங்கிறது. இது எல்லாத்தையும் விட மிகப்பெரிய நகைச்சுவை என்ன அப்படின்னா, பொதுவா இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தின பிறகு காவல்துறை அவங்களை கைது செய்து மண்டபத்தில் அடைச்சி மாலையானதும் அவங்களை விடுதலை செஞ்சிருவாங்க. இது வழக்கமான நடைமுறை தான். முன்ன பின்ன போராட்டங்கள் நடத்தியிருந்தா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஆனா இப்படி திடீர்னு போராட்டம் நடத்தினதால காவல்துறை தங்களை கைது செய்ய வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே கட்சி கொடியெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு தலை தெறிக்க ஓட்டம் பிடிச்சாங்க தவெகவினர்.
இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் Vijay கட்சியினர் முறையா அரசியல் படுத்தப்படல. அரசியல்னா என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. இன்னுமே ரசிக மனப்பான்மையோட தான் இருக்காங்க. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா Vijay ரசிகர் பேசுனதை சொல்லலாம்.
TVK தான் ப்ரோ.
தளபதி தான்.
2026 பொறுத்த வரைக்கும் TVK தான். வேற
TVK தான்.
தளபதி தான்.
யாரையும் அடிச்சுக்கவே முடியாது.
கொள்கை ரீதியா Vijay அவர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்சது
கொள்கை ரெண்டுமே ரெண்டு கண்ணு ப்ரோ, ரெண்டு கொள்கையும்.
அதான் என்னென்ன?
Tamil தேசம், அப்புறம் திராவிடம்.
திராவிடம்னா என்ன, Tamil தேசியம்னா என்ன?
திராவிடம்னா நம்ம எல்லாம் ஒண்ணு கொள்கை ரீதியா, அதுதான்.
எல்லாரும் ஒண்ணுன்னா யார் யாரு?
சமத்துவம் என்ன சமத்துவம் பேசுறீங்க?
இருங்க, அவரை முடிச்சிடுறேன், இருங்க.
அதான் ப்ரோ, எல்லாருமே சமம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் திராவிடம்.
அந்த எல்லாரும் யார் யார்?
எல்லாரும்னா நம்ம மக்கள் தான்.
பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்.
அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றது வள்ளுவர் சொன்னது. அது Tamil தேசியம். வள்ளுவரை ஃபாலோ பண்ணி போறது Tamil தேசியம் தானே.
Tamil தேசியம் திராவிடம் ரெண்டுமே முக்கியம் ப்ரோ, அதை தான் ப்ரோ சொல்றோம்.
திராவிடம் சொல்றதுக்கு முன்னாடி Tamil தேசியம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிருச்சு.
ஆமா ப்ரோ, திராவிடம்னா எல்லாரும் எல்லாருக்கும் ஒண்ணு சமம், எல்லாருமே ஒண்ணு.
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க. இருங்க, நான் எல்லாரும் சமம்ன்றத Tamil தேசியமே சொல்லிருச்சு.
ஆமா ப்ரோ,
திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க.
நீ மாத்தி மாத்தி கேட்டா எப்படி ப்ரோ சொல்றது?
அதான் ப்ரோ, அவனுக்கு ஒண்ணும் தெரியல ப்ரோ. அவனுக்கு ஒண்ணும் தெரியல ப்ரோ. அவனுக்கு ஒண்ணும் தெரியல ப்ரோ. அவனுக்கு.
இப்படி தனக்கு இருக்கிற புகழையும் ஊடக வெளிச்சத்தையும் பயன்படுத்தி தன்னை ஒரு மிகப்பெரிய அரசியல் சக்தியா கட்டமைச்சு ஒரு பிம்ப அரசியலை பண்ணிட்டு வர்றாரு Vijay. ஆனா ஊதி பெரிதாக்கப்பட்ட எல்லாமே மக்கள் மத்தியில ஒரு நாள் வெடிச்சு சிதறதான் போகுது. அத மக்களும் பார்க்கத்தான் போறாங்க. நன்றி, வணக்கம்.